Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தக்காளி சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சிருக்கேன். அது ஊற வச்சிட்டேன் சாப்பாட்டு அரிசியை. இப்ப சாதத்துக்கு தேவையானதை எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 வெங்காயம், பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி வந்து நான் பேஸ்ட் பண்ணி தான் போடுவேன். அதனால நான் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். புதினா, மல்லி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இந்த கடல் பாசி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடாகட்டும், நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கர் சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுல எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். கடல் பாசி எல்லாத்தையும். இதோட கொஞ்சம் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம போட்ட பட்டை, கிராம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதுல வந்து நம்ம இப்ப வெங்காயம், வெட்டி வச்ச பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இவ்வளவுதான். இப்ப நம்ம பேஸ்ட் பண்ணி வச்ச தக்காளியை இதுல ஆட் பண்ணிக்கலாம். இது அந்த பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கணும். இதை நல்லா வதக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி இருக்குது. இப்ப வந்து நம்ம இதுல மல்லி புதினா எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்ல இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்டும் ஆட் பண்ணிடலாம். 2 டீஸ்பூன் அளவு நான் எடுத்து வச்சிருந்தேன். ஆட் பண்ணி பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் கலந்துட்டு காமிக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு.
நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவைங்கிறத பார்த்துட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சோட சால்ட் போட்டுருங்க. இந்த தக்காளி வெங்காயத்துக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அரிசி போடும்போது சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மிளகாத்தூள் வாசனை போட்டும் கொஞ்சம் பச்சை வாசனை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. காரம் உப்பு நீங்கள் தண்ணி ஊற்றி அரிசி போடும்போது செக் பண்ணிவிடுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 3 டம்ளர் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். 6 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். அதே மாதிரி நான் ஊற்றிக்கிறேன். நார்மல் ரைஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் தண்ணி கலந்துட்டேன். உப்பு காரம் எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிடுங்க. நான் அரிசி போட்டு குக்கர் விசில் வச்சிடலாம். நான் அரிசி போடும்போது காமிக்கிறேன். தண்ணி கொதிச்சோடனே அரிசி போடணும். அவ்வளோதான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து கழுவி வச்ச அரிசியை இதில் ஆட் பண்ணிடலாம். பார்த்து ஆட் பண்ணுங்க, தண்ணி தெறிக்கும். இப்போ மூடி போட முன்னாடி கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிடுங்க. உப்பு காரம் நான் செக் பண்ணிட்டேன். நீங்களும் செக் பண்ணிடுங்க. இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி போட்டு விசில் வச்சிருங்க. 3 விசில் போதும். அவ்வளோதான். நான் இறக்கும் போது காமிக்கிறேன். இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நான் கலந்துட்டு காமிக்கிறேன். இப்போ அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட. நான் இதுக்கு வந்து தயிர் ஆனியனும் முட்டையும் வச்சிருக்கேன் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கறதுக்காக. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்க. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் இதை பண்ணலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் தக்காளி சாதம் இது மாதிரி தான் செய்வேன். நீங்கள் வேற மாதிரி செய்கிற மாதிரி மெத்தட் வேற இருந்ததுன்னா சொல்லுங்க, அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.